எல்லோருக்கும் வணக்கங்க. 2024 புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் 2024 கடகராசினுடைய பலன்கள் என்னவென்று இந்த பகுதியில் பார்ப்போம். இந்த ஆண்டில் பணம், வேலை அல்லது தொழில் அடிப்படையில் சிறப்பாகவே இருக்குங்க. சேவை அல்லது பெரிய வேலையில் இருப்பவங்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியமான பரிசு இருக்கும். வேலையில் ஒரு பதவி ஏதோ ஒரு ஒன்றை கொடுத்து உங்களை தூக்கி வைப்பாங்க. மாணவர்கள் இந்த ஆண்டில் பாதியில் சில நல்ல செய்திகள் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் ஒரு வேலை அல்லது சேவை புரிஞ்சு வந்தால் உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது கவர்ச்சிகரமான ஒரு வித்தியாசமான ஒரு அன்பளிப்பு ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது வேலை அல்லது தொழில் தொடர்பாக சில நல்ல செய்திகள் பெறலாம். நீங்கள் ஒரு புதிய வணிக முயற்சி தொடங்கினால் முயற்சி உங்களுக்கு வெற்றி பெறும். அல்லது ஏற்கனவே உள்ள வணிகத்தை அதை பார்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் புதிதாக ஒரு தொழில் தொடங்கிறீங்க, உங்களுக்கு ஒரு லோனு ஒன்று அப்ளை பண்ணியிருக்கீங்க, அந்த லோனு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த நீங்கள் எதிர்பார்த்த லோனு உங்களுக்கு கிடைக்கும். சில குறிப்பிட்டப்பட்ட ஒரு விஷயங்களை உங்களுக்கு முன்னேற்றம் பல உதவி உங்களுக்கு கிடைக்கும். அதிகரித்து வரும் வருமானம் மற்றும் சிறந்த நிதி நிலைமையிலும் உங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்க உங்களுக்கு ஒரு பங்களிப்பாக இருப்பாங்க. புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க தொடங்கலாம். சில புதிய முதலீடு செய்ய நினைக்கிறவங்க முதலீடு செய்யலாம். ஒரு சில பேர் கவனமாக இருக்க வேண்டும். திருமணம் மற்றும் காதல் வாழ்க்கையில் ரெட்டிப்பு மகிழ்ச்சி அமையும். நீங்கள் உங்கள் காதல் உறவில் முன்னேற்றமாக அமைவீர்கள். ஒருவருக்கொருவர் உங்கள் அன்பு பராமரித்து அன்பு உங்களுக்கு ரொம்பவே கிடைக்கும். ஒரு சிலருக்கு காதல் வாழ்க்கையில் அதிகமாக ஆர்வம் காட்டுவீர்கள். அது நீங்கள் நினைச்சபடியே நடக்கும். குடும்ப பார்வையில் 2024 ஆண்டு பெரும்பாலும் அமைதியாகவே மகிழ்ச்சியாகவே இருக்கும். இந்த ஆண்டில் உங்கள் வீட்டை புதுப்பிக்கலாம். இந்த ஆண்டில் சில முக்கிய மங்களகரமான வேலைகள் வெற்றிகரமாகவே நடைபெறும். எப்பொழுதுமே நீங்கள் பிஸியாக இருக்கிற ஒரு ஆள். ஸோ எக்காரணத்தை கொண்டும் குடும்பத்தில் நீங்கள் வந்து சண்டை போடுறதோ இதெல்லாம் சந்தேகப்படுறதோ இதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. சில அளவுக்கு மிஞ்சி செலவு செய்வதை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டால் குடும்பத்தை சிக்கனமாக ஓட்டி விடலாம். மாணவர்கள் 2024 ஆண்டு சில முக்கியமான வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஆகஸ்ட் முதல் செப்டம்பர் வரையில் காலகட்டத்தில் மாணவர்கள் சிறப்பாக சாதகமாக படிக்கக்கூடிய ஒரு மைண்டு வந்து நல்லா வேலை செய்யும்.
ஸோ கணினி போன்ற கம்ப்யூட்டர் போன்ற டெக்னாலஜி போன்ற செய்திகளை எடுத்து படித்தால் உங்களுக்கு வெற்றிகள் காரணம். ஸோ ரொம்ப புத்திசாலித்தனமாக யோசிக்கக்கூடிய ஒரு ராசி என்னென்னு கேட்டிங்கன்னா அது வந்து கடகராசி தான். வாழ்க்கையில் எப்பொழுதுமே உங்களுக்கு வெற்றி ஒன்று தான் வரும். ஸோ குடும்ப வாழ்க்கையை பொறுத்த மட்டும் நின்று நிதானித்து நடப்பது ரொம்பவே நல்லது. ஸோ விவசாயிகளை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா புதிய வரவுகள், புதிய விவசாயம் செய்கிற புதியதாக ஆர்வம் காட்டுவீங்க. ரொம்ப வித்தியாசமாக விவசாயம் பண்ணக்கூடிய ஒரே ஒரு ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான். எதுலேயும் வித்தியாசம், எதுலேயும் டிஃப்ரெண்ட்டாக தான் நீங்கள் பண்ணுவீங்க. ஸோ அரசியல்வாதிகளை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய அறிவுத்திறன், புத்தி கூர்மையால் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. ஸோ பரிகாரங்களை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ நவகிரகம் கோயிலுக்கு ஏதோ ஒரு கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தால் இன்னும் நன்மையாகவே உங்களுக்கு இருக்கும்.